வணக்கம். வரன் பார்க்கலாம் வாங்க. நமக்கு ஒரு ஆண் வரன் வந்திருக்கு, பெங்களூர்ல இருந்து வந்திருக்கு. வரனை பார்க்கலாம். மருதப்பன் விஜயா அவர்களுடைய மகனுக்காக ஒரு பெண் வரன் இருந்தால் பாருங்க அப்படின்னு நமக்கு வந்து அவங்களுடைய ஜாதகம், ஃபோட்டோ, ஃபைடத்தை நமக்கு அனுப்பியிருக்காங்க. பேர் வந்து வரன் பேர் வந்து அர்ச்சித், படிப்பு பிபிஎம், 4 துணிக்கடை, சொந்த துணிக்கடை இருக்குது. மாதம் 1 லட்சத்திற்கு மேலே வருமானம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, பொண்ணு வந்து பெங்களூராக இருந்தால் நல்லது. அவங்க இனம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு யாதவ். உங்களுக்கு இந்த வரனை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா பெங்களூரில் வரன் இருந்தால் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. விரிவாக மற்ற விஷயத்தை ஃபோன் மூலியமாக பேசிக்கலாம். நன்றி.